Annamalai, Kesava Vinayagam உள்ளிட்டோருக்கு மிகப்பெரிய இடியை இறக்கி இருக்கிறது உச்சநீதிமன்றம். கேசவ விநாயகத்தை கூப்பிட்டு விசாரிப்பதில் எந்த விதமான தடையும் கிடையாது. அதை விட முக்கியமான விஷயம், கேசவ விநாயகத்தை கூப்பிட்டு விசாரிப்பதற்கு ஒவ்வொரு முறையும் போய் கோர்ட்டில் நீங்கள் சொல்லி சொல்லி அனுமதி வாங்கி அதுக்கு பிறகு அழைக்கணும் என்கிற அவசியம் இல்லை. எல்லாரையும் போலவும் தான் அவரும் தமிழ்நாட்டினுடைய சிபிசிஐடி நினைத்த மாத்திரத்தில் அவருக்கான லீகலாக என்ன ப்ரொசீஜரோ கூப்பிட்டு அவரை விசாரிச்சுக்கலாம் அப்படின்னு ஒரு மிக முக்கியமான உத்தரவை இந்த நாட்டினுடைய உச்சநீதிமன்றம் அதிரடியாக பிறப்பித்திருக்கிறது. அது அண்ணாமலையில் தொடங்கி கேசவ விநாயகத்திலிருந்து பொருளாளராக இருக்கக்கூடிய இப்போது கோர் கமிட்டியில் அவங்க 6 பேர் ஒருங்கிணைப்பு குழு இருக்கு இல்லையா, அதில் இருக்கக்கூடிய திரு எஸ்ஆர் சேகர் அவர்கள் வரைக்கும் பலருக்கும் ஒரு மிக முக்கியமான ஒரு சமிகையை உச்சநீதிமன்றம் கொடுத்திருக்கிறது. கொஞ்சம் என்னடா இப்படி சொல்லிட்டாங்களே அப்படிங்கிற அளவுக்கு அரசியல் ரீதியாக ஒரு புதிய சிக்கலுக்குள் அவர்கள் மாட்டியிருக்கிறார்களா? இது எல்லாத்த விட மிக முக்கியம் அவ்வளவுக்கும் காரணமான திரு Nainar Nagendran அவர்கள் அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்களும் அவங்களுக்குள்ள மாறி வெடித்து கிளம்பி இருக்கிறது. இதற்கிடையில் அண்ணாமலை வெளியிட்ட வீடியோவில் அவர் சொன்ன ஒரு செய்தி என்பதும் பேசுபொருளாக மாறி இருக்கிறது. தமிழ்நாடு பாஜக மிகப்பெரிய சிக்கலுக்குள் சிக்கியிருக்கிறது சட்ட ரீதியாக என்கிற விஷயங்களை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. தேர்தல் நேரத்தில் பல இடங்களில் பணம் பிடிப்பாங்க. இது வந்து ஒரு காலத்துலேயும் புதிய விஷயமெல்லாம் கிடையாது, தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. உங்களுக்கு 60களுடைய பிற்பகுதி 67 தேர்தல் அந்த காலகட்டத்தில் கூட காங்கிரஸ் பணம் கொடுத்தது அப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டுகள் எல்லாம் எழும்புனாங்க. அதுக்கு முன்னாடியே கூட அது அதிகமாச்சுங்கிறத பார்க்குறோம். இப்போ இப்படியான விஷயங்கள் இருக்கும் பொழுது இந்த 4 கோடி ரூபாய் ட்ரெயினில் மாட்டுச்சு. இந்த ட்ரெயினில் மாட்டினதில் அண்ணாமலை ஆப்வியஸாக அவர் தான் மாநில தலைவர். இன்னொரு பக்கம் கட்சியினுடைய அமைப்பு செயலாளராக இருக்கக்கூடியவர் அமைப்பு பொதுச் செயலாளர் கேசவ விநாயகம். இவங்க ரெண்டு பேருக்கும் ஆரம்பத்திலிருந்தே 7ஆம் பொருத்தம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் ஓடிட்டு இருக்கும்போது இந்த 4 கோடி மேட்டர் நயினாரது மாட்டினதில் ஒட்டு மொத்தமாக தன்னுடைய எதிர் ஆட்கள் மொத்தமாக அதில் சிக்க வச்சிடலாமா அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை யோசிக்கிறாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் முதல்ல இருந்து இருந்தது. இப்போ இதுக்கு என்ன பண்ணாங்க அப்படின்னா, பொருளாளர் அப்படிங்கிற முறையில் இந்த வழக்கு சிபிசிஐடிக்கு கொடுக்கப்பட்டது. சிபிசிஐடி அதை எடுத்து விசாரிச்சாங்க. ஒவ்வொருத்தராக கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. பொருளாளராக இருக்கக்கூடிய திரு எஸ்ஆர் சேகர் அவர்கள் அவர் இப்போ போய் சில மணி நேரம் விசாரணையை அட்டன் பண்ணிட்டு வெளியில் வந்தார். வந்துட்டு அவர் அடுத்த கட்ட வேலைகளை பார்க்க போயிட்டார். இதுக்கு அடுத்தபடியாக யார்கிட்ட போகணும் அப்படின்னும் போது அமைப்பு பொதுச் செயலாளர் கேசவ விநாயகம் அப்படின்னு அது நகருது. அப்படி நகரும் போது என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, பாஜக தரப்பில் எங்கே போகிறாங்கன்னா ஹைகோர்ட்டுக்கு போகிறாங்க. ஹைகோர்ட்டுக்கு போய் இதற்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்படி நீங்கள் அனுமதிக்க கூடாது அப்படின்னு அவங்க குறிப்பிடுறாங்க. ஹைகோர்ட்டு அந்த டைரக்ஷனை அன்றைக்கு கொடுக்கக்கூடியது declines to quash FIR against Kesava Vinayagam but ask police to not to disturb him அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்குறோம். அதாவது இந்த வழக்கையே உடைக்கணும், வழக்கையே செல்லாதுன்னு அறிவிக்கணுன்றதை போலீஸ் ஏற்றுக்கல. ஆனால் தொடர்ந்து அவரை நீங்கள் டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்காதீங்க, ஒரு புரோட்டோகால் மாதிரி வச்சுக்கிட்டு நீங்கள் பெர்மிஷன் வாங்கிட்டு கோர்ட்டில் பெர்மிஷன் வாங்கிட்டு கூப்பிடுங்க அப்படின்னு சென்னை உயர்நீதிமன்றம் கடந்த ஜூன் மாதம் சொன்னது. இப்போ இதுக்கு பிறகுதான் ஜஸ்டிஸ் ஜி ஜெயச்சந்திரன் அவர்கள் எஃப்ஐஆர் அப்படிங்கிற விஷயங்கள் வந்து போயிட்டுருக்கு, எஃப்ஐஆர் வச்சு அவங்க விசாரிக்கட்டும், கூடாதுன்னெலாம் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்கிறாரு. இதை எதிர்த்து தமிழ்நாடு அரசின் சார்பில் உச்சநீதிமன்றத்திற்கு போகிறார்கள். ஏன்னா அது ரொம்ப ரொம்ப கவனிக்கத்தகுந்த ஒரு விஷயமாக நம்ம பார்க்கணும். ஒரு 4 கோடி ரூபாய் மாட்டுச்சு, யாருதுன்னு தெரியல. ஆனால் சொல்லப்படக்கூடியது Nainar Nagendran அவர்களுக்கு எலெக்ஷனில் வேலை செய்யறதுக்காக பாஜகவினுடைய கட்சி பணம் போச்சு அப்படிங்கிற மாதிரி செய்திகள் ஊகத்தில் வந்தது. அதை அவங்க மறுத்தாங்க, ஆப்வியஸாக மறுத்தாங்க. மறுத்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா அவருக்கு சொந்தமான ஹோட்டலுடைய மேனேஜரை அதில் பிடிச்சாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ இந்த 4 கோடி ரூபாய் விவகாரத்தில் பிடிச்சதுக்கு தண்டனை அப்படின்னுட்டு வழக்குகள் எல்லாம் பதிவு செய்யப்பட்டுருச்சு. பதிவு செய்யப்பட்டதில் நம்ம கவனிக்கணும், பல பணம் பல அளவுக்கு அதிகமாகவே பிடிபட்டது. ஆனால் ஏன் இந்த ஒரு 4 கோடியை மட்டும் குறி வைக்கிறாங்க அப்படின்னா ஆப்வியஸாக அதுக்குள்ள ஒரு அரசியலானா இருக்கு. ஆனால் சட்டம் தன் கடமையை எதிர்கட்சிகள் விவகாரத்தில் செய்கிறது அப்படின்னு வச்சுக்கலாம். இப்போ அந்த கேஸில் தான் மேலே போகும்போது உச்சநீதிமன்றத்துக்கு வழக்கு விசாரணைக்கு வரும்போது ஜஸ்டிஸ் சூரியகாந்த் மற்றும் ஜஸ்டிஸ் உஜல் புயான் ஆகிய 2 நீதிபதிகள் அமர்வு அவங்க வராங்க. இந்த 3.99 கோடி பிடிக்கப்பட்டது தொடர்பான அந்த பெட்டிஷனை எடுத்துட்டு அவங்க சொல்றாங்க, investigative officer must serve advance notice to Kesava Vinayagam through WhatsApp or physical delivery to him or his family members at his residence asking him to join the investigation. அவர் வர வேண்டும் என்றால் அவருக்கு முந்தின நாளே அல்லது சில நாட்கள் முன்பாகவே போய் அவரை சந்தித்து நேரிலேயோ அல்லது வாட்ஸ்அப்பிலேயோ அல்லது அவர் குடும்பத்தாரிடமோ அதை கொடுத்து நீங்கள் வர வேண்டும் என ரெக்வஸ்ட் செய்ய வேண்டும் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. அப்போ அப்படி வரும்போது இந்த இதை வந்து உச்சநீதிமன்றம் ஏற்றுக்கொள்ள முடியாது என கம்ப்ளீட்டாக கிளியர் பண்ணி அதை வந்து தூக்கி ஓரம் வச்சுட்டாங்க. ஜஸ்டிஸ் ஜி ஜெயச்சந்திரன் அவர்களுடைய ஆர்டர் என்பது ஓரம் தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஆர்டருக்கு இப்போ இனிமே வேல்யூ இல்லை அப்படின்னுட்டு அதுக்கு மாற்று தீர்ப்பாக கொடுத்துட்டாங்க. கொடுத்துட்டு கூடுதலாக பெஞ்ச் ஒரு விஷயம் சொல்லுது, உங்களுக்கு ஒரு சம்மன் வருது, நீங்கள் வர சொல்லி வருது அப்படின்னா நீங்கள் இதை சேலஞ்ச் பண்ணுறதுன்னா சட்ட ரீதியாக சேலஞ்ச் பண்ணிக்கோங்க. கோர்ட்டுக்கு போய் இந்த வழக்குக்கு நான் சம்மந்தமே இல்லை, என்னை கூப்பிடுறாங்க அப்படி எதுவும் சேலஞ்ச் பண்ணுறதுன்னா உங்களுக்கு அதுக்கான சட்ட உரிமை இருக்குது, நீங்கள் போகலாம். அதே நேரத்தில் interim protection from the arrest granted by him will continue. அதாவது தன்னை கைது செய்வதற்கு ஒரு இடைக்கால தடை அப்படிங்கிற மாதிரியான ப்ரொடெக்ஷனையும் அவர் கேட்டு வாங்கியிருக்கார், அது கூட கண்டினியூ ஆகட்டும். ஆனால் விசாரணைக்கு போக மாட்டேன், சம்மன் கொடுக்குற விஷய விவகாரத்தில் ஸ்பெஷல் கன்சர்ன் வேணும் அப்படிங்கிறதெல்லாம் ஏற்றுக்க முடியாது அப்படிங்கிறது தான் அவங்க குறிப்பிடுறாங்க. அப்போ இதுதான் மிக முக்கியமான ஒரு விஷயமாக மாறுகிறது. மூத்த வழக்கறிஞர் கபில் சிபல் அவர்கள் ஆஜராகி இருக்கிறார்கள். இந்த பக்கம் மூத்த வழக்கறிஞர் கே பரமேஸ்வர் அவர்கள் ஆஜராகி இருக்கிறார்கள். ஹைகோர்ட் வந்து இப்படியான கண்டிஷன்ஸை போட முடியாது, போடக்கூடாது அப்படின்னு கபில் சிபல் ரொம்ப அழுத்தம் திருத்தமான பல வாதங்களை வைத்திருக்கிறார்கள்.
கேசவ விநாயகம் மீதான இந்த வழக்கு என்பது அரசியல் ரீதியாக இது பண்ணப்பட்டது தான். அதுவும் குறிப்பாக அவருடைய ஃபோனை பிடுங்கிட்டு போய் அதில் இருக்க டீட்டெயில்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணணும்னு தான் இந்த ஸ்கெட்சையே தமிழ்நாடு அரசு, திமுக அரசு அரசியல் ரீதியாக இதை செய்திருக்கிறார்கள். கேசவ விநாயகத்தினுடைய ஃபோனை எப்படியாவது கைப்பற்றணும்னா இவ்வளவு நடக்குது அப்படின்னு அவர் குறிப்பிடுகிறார். பெஞ்ச் என்ன குறிப்பிடுறாங்க, இன்வெஸ்டிகேட்டிவ் ஏஜென்சிக்கும் ரைட்ஸ் இருக்கு. அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது ஒருவரை விசாரிப்பதற்கு முன்பாக 1 weeks advance notice must be served to him அப்படிங்கிற விஷயத்த அவங்க குறிப்பிடுறாங்க. அதாவது இந்த ஹைகோர்ட்டின் இந்த கண்டிஷன்ஸை ஓரம் வச்சுட்டு ஏஜென்சிக்கு உரிமை இருக்குது விசாரிப்பதற்கு, அதை நாங்கள் அலோவ் பண்ணுறோம் அப்படின்னு குறிப்பிட்டுடுறாங்க. இதில் என்ன மாதிரியான செக்ஷன்ஸ் எல்லாம் போடப்பட்டது அப்படின்னா, செக்ஷன் 171C, 171E, 171F, அதே போல் 188 ஆஃப் the IPC. ஏன்னா அப்போ பிஎன்எஸ் இருந்ததெல்லாம் அமலுக்கு வரலை, அதுக்கு முன்பாகவே வந்தது அப்படிங்கிறது தான் நம்ம கவனிக்கணும். The deputy superintendent of police CBCID versus Kesava Vinayagam அப்படிங்கிற இந்த வழக்கு தான் மேலே போச்சு. இப்போ இதை ஒரு செகண்ட், ஒரு நிமிஷம் அப்படியே ஃப்ரீஸ் பண்ணிவிட்டு நம்ம கவனிக்கணும் அப்படின்னா, ஆஃப்கோர்ஸ் பொருளாளராக இருந்ததன் காரணமாக திரு எஸ்.ஆர். சேகர் அழைத்து விசாரிக்கப்பட்டார். ஆனால் அடிப்படையில் பொருளாளர் மட்டும்தான் எல்லா பொருள் டிரான்ஸ்ஃபர்மேஷன்ஸையும் பார்த்தாரா பாஜகக்குள்ள? அவர் கட்சியினுடைய அமைப்பு பொருளாளராகவே இருந்தாலும் கூட கம்ப்ளீட் டிரான்சாக்ஷன்ஸ்லாம் அவருடைய ஆத்தரைசேஷனில் தான் நடந்ததாங்கிறது மிக முக்கியமான கேள்வி. ஏன்னா உங்களுக்கு எண்மண் எண் மக்கள் யாத்திரைக்கெல்லாம் டைரெக்டாக சென்ட்ரல்ல இருந்தே பல ஃபண்ட்ஸை மொபிலைஸ் பண்ணாங்க, இங்கே ஃபண்ட்ஸ் அவங்க கலெக்ட் பண்ணாங்க, பல இடமிருந்தும் கட்சி நிதியாக வசூல் செய்யப்பட்டது. இதெல்லாம் அண்ணாமலை ஒரு பேரலல் ட்ராக்ல பண்ணதாக சில குற்றச்சாட்டுகள் கட்சிக்குள்ளேயே இருக்கு. அது அங்கொன்றும் இங்கொன்றுமாக சீனியர்ஸை ஓவர்லைன் பண்ணுற மாதிரி அவரே ஃபினான்ஸை பார்த்துக்கிட்டாரு, பல விஷயங்களை கொண்டு வந்தார், மொபிலைஸ் பண்ணாருங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு. இன்னும் சொல்ல போனால் கடந்த காலத்தில் கட்சியில் கொடுத்த பணத்தை வச்சுட்டு அதிமுக கிட்ட இருந்து மொபிலைஸ் பண்ணதை தான் அவர் சட்டமன்ற தேர்தலில் 21ல யூஸ் பண்ணிக்கிட்டாரு, கட்சி கொடுத்தது அப்படியே தான் இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரியான ஸ்பெகுலேஷன்ஸும் அந்த காலகட்டத்தில் பொலிட்டிக்கலாக ஓடுச்சு அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்போ அப்படி இருக்கும் பொழுது இதில் அண்ணாமலையே சம்மந்தப்படலை அப்படின்னா, இப்போ இவங்க யாராச்சும் லிங்க் பண்ணி விட்டால் அண்ணாமலைக்கு உள்ள நோட்டீஸ் சர்வ் பண்ணுவதோ விசாரணைக்கு அழைப்பதோ அந்த ப்ராசஸ்க்குள்ளே போவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இப்போ கேசவ விநாயகத்துக்கு இது ஒரு மிகப்பெரிய பின்னடைவா அப்படின்னா, சட்ட ரீதியான ப்ராசஸை நான் சந்திக்க மாட்டேன் அப்படிங்கிறதே பல விதமான சந்தேகங்களை உருவாக்குகிறது. அஃப்கோர்ஸ் அரெஸ்ட் பண்ணிடுவாங்கன்னு அவர் பயப்படுறதுங்கிறது நியாயம். அது ஒரு வேளை முடக்குவதற்கு செய்யலாம் அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தை கூட நம்ம அவருக்கு கொடுக்கலாம், அந்த ப்ரொடெக்ஷனில் பிரச்சனை இல்லை. ஆனால் நீங்கள் அவருக்கு முன்னாடியே போய் நோட்டீஸ் சர்வ் பண்ணி வரணும், ரொம்ப பிஸியான மனுஷனாக இருந்தாலும் பரவாயில்ல நீங்கள் வரணும் அப்படிங்கிறது ஏற்கத்தக்கது அல்ல. ஏன்னா இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளியினுடைய ஸ்பீக்கராக இருக்கிறவர்களுக்கு வேற ஒரு வழக்கில் நேரில் ஆஜராகணும்னு நீதிமன்றம் உத்தரவிட்டால் அவர் வந்து ஆஜராகிட்டு தான் போறாரு. அப்போ அவர்கள் போய் ஆஜரானார் அப்படிங்கிறத பாடுறோம். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நேரில் ஆஜராக சொல்லி ஒரு கோர்ட் கொடுக்குது. அப்போ மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு இந்த இறையாண்மை பொருந்திய ஒரு சட்டமன்றம், இன்னொரு கான்ஸ்டிடியூஷனல் பாடி, அதனால் உருவாக்கப்பட்ட லெஜிஸ்லேச்சருக்கு ஒரு டெபுட்டி ஸ்பீக்கராகவோ ஸ்பீக்கராகவோ அல்லது ஒரு அப்போசிஷன் லீடராகவோ முன்னாள் முதலமைச்சராகவோ இருக்கக்கூடியவர்கள் கோர்ட்டு கூப்பிட்டா போய் நேரில் ஆஜராகி விளக்கம் கொடுத்துட்டு வராங்க. கேசவ விநாயகம் என்பவர் யார்? எந்த கான்ஸ்டியூஷனல் அத்தாரிட்டியில் அவர் உட்கார்ந்தார்? இந்த நாட்டினுடைய கவர்னராக இருந்தாரா, குடியரசுத் தலைவராக இருந்தாரா, துணை குடியரசுத் தலைவரா, பிரதமரா, இல்லை மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு உறுப்பினரா? ஏன் அவருக்கு இந்த ஸ்பெஷல் கன்சர்ன்? அப்படி என்ன அவர் செய்து விட்டார்? ஒரு கட்சி, பாஜகன்னு ஒரு கட்சி இருக்கு, அது பொலிட்டிக்கல் பார்ட்டி. அந்த பொலிட்டிக்கல் பார்ட்டியில் ஒரு மாநிலத்தில் அதுக்கு அவர் ஒரு அமைப்பு செயலாளராக இருக்கிறாரு. அவருக்கு ஏன் இவ்வளோ ஸ்பெஷல் கன்சர்ன், அவருக்கு ஏன் இவ்வளோ ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட் அப்படிங்கிற கேள்வியை நம்ம ஆப்வியஸாக எழுப்ப வேண்டிய தேவை இருக்கிறது. அதற்கான பதிலாகத்தான் இது வந்திருக்கிறது அப்படின்னு பார்க்குறோம். ஸோ இதனுடைய அடுத்த கட்ட நீட்சியாக Nainar Nagendran அவர்கள் வந்து ஆரம்பத்திலே மறுத்துட்டார். பட் அந்த ஃபண்டு எப்படி மொபிலைஸ் ஆச்சு, இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஹவாலா பேட்டர்னில் சில விஷயங்கள் நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரியான சில குற்றச்சாட்டுகள் இருக்குது. இதெல்லாமே ப்ராப்ளி எக்கனாமிக் அஃபென்ஸுக்கு தான் எடுப்பாங்கன்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் சிபிசிஐடி எடுத்துட்டாங்க. அவங்க எவ்வளோ ஃபாஸ்ட்டாக அந்த ட்ரையலை முடிக்கிறாங்க, கன்க்ளூட் பண்ண போகிறாங்க. இதுக்கு நடுவில் ஒரு வேலை நடந்துச்சு. என்னென்னா, பாஜக பண்ணுச்சா என்னங்கிறது தெரியல. ஒருத்தர் வர்றாரு, ஒருத்தர் வந்து இது ஏன் பணம் தான் அந்த 4 கோடி, நான் தெரியாதனமாக அன்னைக்கு விட்டுட்டேன் அப்படின்னு போய் ஒருத்தர் கிளைம் பண்ணுறாரு இந்த கேஸை முடிச்சு வைக்கிறதுக்காக. இவர் பணமா, எப்படி இவர் யார், இவர் எப்படி அங்கே வந்தார் அப்படிங்கிற கொஷின் ரைஸ் ஆகும்போது உங்களுக்கான ஆதாரங்களை நீங்கள் கொண்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது உங்கள் பணம், நான் பேங்க்லேருந்து வித்ட்ராயல் பண்ணேங்க, இல்லைனா இப்படி இருந்து இந்த நிலத்தை விற்றதுக்காக எனக்கு ஒரு ஏஜென்ட் மூலயமா வந்துச்சு, இப்படி தான் இருக்கும்ல, இந்த நகையை விற்றுட்டு பணம் வாங்கிட்டு வந்தேன், அதை ட்ரெயினில் ஏறும்போது பக்கத்து கம்பார்ட்மெண்ட்டில் இருந்தேன்னா விட்டுட்டேன், அது இவ்வளோ மாதம் கழிச்சு ஏன் வராங்கங்கிறது ஒரு கேள்வி. பட் ஸ்டில் அப்படின்னு ஒருத்தர் வந்தார். ஆவணங்களை கேட்ட பிறகு அவரால் ஆவணங்களை கொடுக்க முடியல. ஏங்க நாங்கள் ஏமாந்து போய் வர்றவங்ககிட்ட கொடுத்து விடுவோம்னு நினச்சிங்களா? இல்லை, அவர் வந்து போலியான நபர், அவருக்கு அந்த பணத்தில் உரிமை இல்லை அப்படிங்கிறதையும் சிபிசிஐடி தெளிவுபடுத்தி ஒரு விளக்கமே ரிலீஸ் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்போ இது மேற்கொண்டு விசாரிக்கப்படுவதில் அரசியல் ரீதியாக யாருக்கோ பின்னடைவு வரும் என்று அதை தடுப்பதற்கான முயற்சிகள் நடக்கிறது அப்படிங்கிறத கவனித்து பார்க்கணும். இதில் அண்ணாமலையினுடைய ரோல் ஏன்னா, ஒரு குற்றச்சாட்டு என்ன வைக்கிறாங்க அப்படின்னா, இந்த தகவலை சிபிசிஐடிக்கு அல்லது போலீஸ்க்கு, ரயில்வே போலீஸாருக்கு கசிய விட்டதே அந்த பணத்தை மூவ் பண்ணதுங்கிறது ப்ராபப்ளி நம்ம ஒரு இஃப்ஸ் அண்ட் பட்ஸோட கொடுப்போம். நீங்கள் கட்சி நிதி செலவு பண்ணுறதுக்கு எலெக்ஷனை வச்சுக்கோங்கன்னு வந்திருந்தா அனுப்புனவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், வாங்கினவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இதை தாண்டி இதை ரெண்டுத்தையும் கோஆர்டினேட் பண்ண ஆளுக்கு தெரிஞ்சிருக்கும். பணத்தை அனுப்புனவர் நான் தான் அனுப்புனேன்னு போலீஸ்க்கு ஃபோன் பண்ண போகிறதில்ல, வாங்குற கட்சியினுடைய வேட்பாளரும் சொல்ல போகிறதில்ல. நடுவில் கோஆர்டினேட் பண்ணதுன்னா அமைப்பு செயலாளரும் மாநில தலைவரும் தான் ஆப்வியஸாக இருக்கணும். அமைப்பு செயலாளரான கேசவ விநாயகத்துக்கு கோர்ட் வரைக்கும் போய் பிடிச்சி இழுத்து வந்ததுக்கு அவர் இப்போ போயிட்டு இருக்காருன்னு வைங்க, ஆனால் மாநில தலைவர் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? இதுக்கான பதிலை நம்ம அடுத்த சில வாரங்களில் நமக்கு இது எப்படி லீகலாக ப்ரொசீட் ஆகுங்கிறத பார்த்துக்கலாம். இதுக்கு நடுவில் அண்ணாமலை ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தார் இல்லையா, எல்லாரும் ஹெச் ராஜா கூட சேர்ந்து செயல்படுங்கிறதே ரொம்ப பெரிய புருவங்களை உயர்த்தி இருக்கிறது. ஏன் அப்படின்னா இப்போ தமிழ்நாடு பாஜகவால் செயல்பட முடியாத ஒரு சூழல் நிலவுகிறது. கட்சி வந்து கோல்டு ஸ்டோரேஜை நோக்கி போயிடுச்சு அப்படிங்கிற குற்றச்சாட்டு இருக்கு. பெரிய லெவலுக்கு உறுப்பினர் சேர்க்கைன்னு அவங்க நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் போன முறையெல்லாம் போன ஆண்டில் 30 லட்சம் பேரை சேர்த்ததா சொல்லப்படுது. இந்த முறை 10 லட்சம் பேர் கூட இன்னும் வரல. ரொம்ப கஷ்டப்பட்டு தமிழிசையில் நாங்கள் ஒரு 52 பேரை சேர்த்தோம் அப்படின்லாம் நல்ல ட்வீட் போட்டிருந்தாங்க. இப்போ எண்ணிக்கையெல்லாம் போடுறதில்லை, அவங்க கொஞ்சம் தெளிவாயிட்டாங்க. எங்கே பிரச்சனை ஆகுது அப்படின்னா, தமிழ்நாட்டில் ஒரு முடிவும் எடுக்க முடியாமல் போவதற்கு காரணம் மொதல் விஷயம் 6 பேர் கொண்ட குழுன்னு அவங்க போட்டாங்க. திரு ஹெச் ராஜா அவர்கள், அதே போல் திரு எஸ் ஆர் சேகர் அவர்கள், கனக சபாபதி அவர்கள், அதே போல் கருப்பு முருகானந்தம், இப்படி ஒரு 6 பேரை கொண்டு வந்து உள்ளே போட்டாங்க இல்லையா? இந்த 6 பேர் இருக்காங்கன்னா முடிவு நேரடியாக இப்போ அண்ணாமலை ஒரு முடிவு எடுக்கிறாரு அப்படின்னா அண்ணாமலையை எடுத்து ப்ரொசீட் பண்ணிட்டு இருந்தது மாதிரி இவங்க எடுத்ததை ப்ரொசீட் பண்ணலாம்னா முடியாது. இவங்க கோர் கமிட்டி கிட்ட ஒப்புதல் வாங்கணும். கோர் கமிட்டியில் யாரெல்லாம் இருக்காங்கன்னா, இந்த மாநில தலைவர் பதவிக்கு ஆசைப்பட்டு அண்ணாமலை அதை செஞ்சு கொடுக்கலங்கிற அந்த அந்த கோபத்தில் இருக்கக்கூடிய தமிழிசை போன்றவர்கள், வானதி சீனிவாசன் போன்றவர்கள்லாம் அங்கே அதில் இருக்காங்க. அவங்களுக்கு ஹோல்டு இருக்குது. அப்போ Nainar Nagendran போன்றவர்கள்லாம் இப்போ ஆஃபீஸாக என்னை தேர்தலையும் ஜெயிக்க விடலை, கொடுத்த பணத்தையும் பிடிச்சி விட்டுட்டீங்க, அடுத்தது மாநில தலைவர் பதவியாச்சும் கொடுங்க அப்படின்னு அவர் கேட்குறாரு. அதுக்கான வழியும் இல்லை, அமைப்பும் இல்லை. இந்த போட்ட 6 பேர் குழுலையும் அவர் இல்லை. அவர் இப்போ ப்ரெசன்ஸில் இருக்காரா, ஐ மீன் மீடியாக்குள்ளே வராராங்கிறதே ஒரு பெரிய கேள்வியாக இருக்குது. அப்போ அப்படியான சூழலில் இருக்கும்போது அட்லீஸ்ட் மாநில தலைவர் பதவியாச்சுன்னா அவருக்கும் இல்லைன்னும் போது ஹெச் ராஜாவை என்டாஸ் பண்ணக்கூடியதை நம்ம கவனிக்க வேண்டியிருக்கு. ஏன்னா இந்த கோர் கமிட்டி இவர்கள் எடுக்கக்கூடிய பெரும்பாலான முடிவுகளை அலோவ் பண்ணுறதுல சிக்கல் இருக்குது. அதனால ஒட்டுமொத்தமாக கூடி எதையும் முடிவே எடுக்க வேண்டாம், அவங்கவுங்க போய் ஆளை சேர்ப்பும் சேர்த்து முடிச்சுட்டு பார்த்துக்கலாம், ஆகட்டும் போனது போகட்டும், இன்னொரு 3 மாதம் தானே போயிடட்டும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு முடிவை நோக்கி அவர்கள் வந்திருக்கிறார்கள். டெல்லியில் மத்திய தலைமை மிக கடுமையாக என்னதான் பண்ணிட்டு இருக்கீங்க, ஆளை சேர்க்க சொன்னால் உங்களால் அதை கூட சேர்க்க முடியல அப்படின்னு சொன்ன பிறகுதான் அது வேறு விதமாக போய் அண்ணாமலை ஒரு வீடியோ விட்டு தொடர்ந்து எல்லாரும் ஒன்றா இருக்கணும், ஹெச் ராஜா அவர்கள் சொல்கிறதை கேளுங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஸோ இப்போ இதுதான் மிக முக்கியமான ஒரு விஷயம். நம்ம அடுத்த கட்டங்களுக்கு பாஜகவினுடைய அரசியல் எப்படி நகரப்போகிறது அப்படிங்கிறதுக்கு மற்றொரு விஷயமாக நம்ம பார்க்க வேண்டி இருக்கிறது. இதுக்கு இடையில மற்றும் ஒரு பிரேக்கிங் என்ன அப்படின்னா, நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மீட்டிங், அவங்க வீட்டில் ஒரு சந்திப்பு நடந்திருக்கிறது, கட்சி சார்ந்து எல்லாம் போயிருக்கு. ஆனால் அதில் ஹெச் ராஜா, தமிழிசை சவுந்தரராஜன் 2 பேரும் இல்லாமல் பாஜகவினருடன் அவர் விவாதம் அல்லது ஆலோசனை நடத்தி இருக்கிறார். இப்போ உதாரணத்துக்கு அதில் பார்த்தீங்க அப்படின்னா வினோஜ் பி செல்வம் இருக்காரு, அதே போல் டால்பின் ஸ்ரீதர் அவர் இருக்காரு, எஸ்ஜி சூர்யா இருக்காரு, யதார்த்த ஜோதிடர் செல்வி செய்தி தொடர்பாளர் இருக்கார் இல்லையா அவர் இருக்காரு. இப்படியான ஒரு டீம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிர்மலா சீதாராமன் அவர்களை சந்தித்து கட்சியினுடைய விஷயமாக தான் இது நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். ஆனால் ஒருங்கிணைப்பு குழுவில் இருக்கக்கூடிய சக்கரவர்த்தி, கனக சபாபதி, முருகானந்தம், ராமசீனிவாசன், SR சேகர்கள் ஆகியோர் இருந்தாலும் கூட இவங்களுடைய பிரதிநிதித்துவம் இங்கு இல்லை அப்படிங்கிறத தான் நம்ம கவனிக்க வேண்டியிருக்கு. அவங்கெல்லாம் இன்னைக்கு நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களோட உணவு உண்டு, நம்ம இந்த ஃபோட்டோஸை கூட ஷேர் பண்ணலாம், உணவு உண்டு அவங்க ஆலோசனை நடத்தி இருக்கிறார்கள். அதே போல் பால் கனகராஜ் இருந்திருக்கிறார். இப்படியான ஆட்கள் அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்குறோம். ஸோ இது வந்து மிக முக்கியமான ஒரு கேள்வியாக எழுகிறது. இந்த மாதிரியான பிரேக்ஃபாஸ்ட் மீட்டிங்கோட சேர்த்தது நடந்திருக்கு அப்படின்னா என்ன நடக்கிறது? நிர்மலா சீதாராமன் தனியாக ஒரு ட்ராக் ஓட்டுறாங்களா, இருக்கிற மூத்த தலைவர்களுக்கெல்லாம் கல்தாவா என்கிற கேள்வி பிரதானமாக வெளிப்பட்டிருக்கிறது. ஸோ இது அடுத்தடுத்து எப்படி நகருதுங்கிறத பார்ப்போம். இந்த 4 கோடி விவகாரம் பாஜகவில் இருக்கக்கூடிய பல பவர் சென்டர்ஸ்க்கு தலைவலியாக இப்போதைக்கு மாறி இருக்கிறது. அதை ஃபாஸ்ட்டாக மூவ் பண்ணுறாங்களாங்கிறத பொறுத்து என்னுடைய கோர்ஸ் ஆஃப் அந்த வழக்குகள் குறித்து நம்ம பேசலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.